ஆத்ம வணக்கம். குரு பகவானுக்கு கும்பாபிஷேகம், குரு பெயர்ச்சி யாகம், காரை சித்தரின் கனக வைப்பு புத்தகம் கல்வெட்டு திறப்பு விழா திருத்தணி அருகில் பாத சனீஸ்வர ஆலயம் மே 1ஆம் தேதி புதன்கிழமை காலை 10:30 மணியிலிருந்து 12 மணிக்குள் நடக்கவிருக்கிறது.
அனைவருக்கும் ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அனைவரும் வாரீர்.
இந்த பாரத தேசத்தில் பொறுத்த வரைக்கும் மலை மட்டுமல்ல, நதி மட்டுமல்ல, மனிதர்களும் மகான்களாக இருந்தார்கள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். அப்படி வாழ்ந்த எத்தனையோ மகான்கள் இந்த பூமியில வாழ்ந்து மறைந்தாலும் கூட இன்னைக்கு நம்ம இதயத்தில் இருக்காங்க. நமக்கெல்லாம் 18 சித்தர்களை தெரியும், படிச்சிருக்கோம். ஆனால் பார்த்துருப்போம்னா தெரியும். நம்மோடு வாழ்ந்து மறைந்த ஒரு அற்புத சக்தி தான் ஒரு மகான். அற்புதமான மகான் என்று சொல்வதை விட மனிதநேயம் மிக்கவர். வாழுகின்ற காலத்திலே எதிர்காலத்தை பற்றி நமக்கு ஒரு அருமையான ஒரு நூலையும் நமக்கு அமைத்து தந்திருக்கின்றார். அதுதான் கனக வைப்பு. எத்தனை பேருக்கு தெரியும்? தேடிட்டு போடுங்க. பாரதியார் சொன்ன மாதிரி 8 திக்கும் சென்று செல்வத்தை தேடணும். அப்படி ஞான செல்வத்தை தேடணும்னா ஒரு இடம் இருக்கு. அதுதான் திருத்தணிக்கு அருகே பார்த்தீங்கன்னா பாதசனீஸ்வரருடைய ஆலயம். அந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா காரி சித்தர் என்று சொல்லக்கூடிய ஒரு புண்ணிய புனித ஆத்மா அற்புதங்கள் செய்ததெல்லாம் இவர் பெருசு இல்லைங்க. இவர் தன் மறைவுக்கு பிறகு இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கார். எத்தனையோ கண்ணுக்கு தெரியாத மனிதனுடைய கண்ணீரையும் துன்பத்தையும் துயரத்தையும் தீர்க்கின்றது ஒரு மகான். கனக வைப்பு என்று ஒரு அற்புதமான வேத நூலை நமக்கு தந்திருக்கின்றார். அந்த நூலை இல்லாததே கிடையாது. அது ஒரு பெரிய அதிசயம் என்று சொல்வதை விட, ஆச்சரியம் என்று சொல்வதை விட, ஒரு நம்பிக்கை ஒளி என்றே சொல்லுவோம். ஒரு கலங்கரை விளக்கம் தான் அந்த புத்தகம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்காலம் எல்லாருக்கும் தெரியும், இறந்த காலமும் தெரியும். ஆனால் எதிர்காலத்தை ஒரு மனிதன் மட்டுமல்ல தேசமும் இவ்வாறு இருக்கும் என்பதை சொன்னவர் தான் காரை சித்தர். அன்மைய சகோதர சகோதரியிலே சித்தரின் உத்தரவு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு உத்தரவு அருள் இல்லாமல், அந்த திருவினுடைய அருள் இல்லாமல் நம்ம எதுவும் பண்ண முடியாதுங்க. அவருடைய அருளால் தான் அவங்க இருக்கார். அவருடைய பையன் ஏற்கனவே சொல்லியிருந்தார், ரவிக்குமார் ஐயா ஏற்கனவே சொன்னார், நான் இவ்வளவு தூரம் வந்து அவரை வழிபடுவது பார்க்கறதை விட ஒரு ஏக்கம், நம் அருகிலேயே 4 பேருக்கு அது பலனாகட்டும். அந்த சித்தரை வழிபடக்கூடியவர், வணங்கக்கூடியவர், குருவாக ஏற்றக்கூடியவர்களுக்கு ஒரு ஆலயம் அமைய வேண்டும் என்பது அவருடைய நீண்ட கனவு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வருட கனவு இன்று நிறைவேறுகிறது. Golden Layயில் இருக்கக்கூடிய ஆன்மீக சகோதர சகோதரிகள்லாம் சப்ஸ்கிரைபர் அத்தனை பேருமே இந்த விழாவில் கலந்துக்கணும்.